என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் ஒரு விஷயத்தை உன்னை நிறுத்தச் சொல்லி உனக்கு எச்சரிக்கை தர வந்திருக்கின்றேன். மேலும் மேலும் இந்த விஷயத்தை நீ செய்து கொண்டிருப்பதனால்தான் உனக்கு கஷ்டம் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்பன் வாக்கினை அலட்சியம் செய்யாமல் இன்று கேட்டு என் பிள்ளை இதனை உடனடியாக உன் வாழ்க்கையில் நீ நிறுத்திவிட வேண்டும். கருப்பன் வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்ட பிறகு நீயே நிச்சயமாக சரி என்று சொல்லிவிடுவாய். நீயே நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான நல்லது என்னவென்பதனை தெரிந்து கொள்வாய். கருப்பன் ஓர் விஷயத்தை உன் முன்னால் சொல்ல வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தையே, இதனால் ஏதோ ஒரு பாதிப்பு உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். அந்த பாதிப்பிலிருந்து உன்னை காப்பாற்ற நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கென நான் தருகின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை அறிந்து கொண்டு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களுக்கு பதில் தேடி அலைகின்ற என் பிள்ளைக்கு கருப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் எப்பொழுதுமே நினைவில் இருக்க வேண்டும். நீ ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதனால்தான் உனக்கு இத்தனை துன்பம் வருகிறது என்றால் அதை மீறி மீறி நீ செய்யாமல் இருப்பதுதானே உன் வாழ்க்கைக்கு நல்லது. கருப்பனிடத்திலிருந்து எப்பொழுதும் நல்வாக்கை எதிர்பார்க்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக இன்று நான் தரப்போகின்ற வாக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று உனக்கு எந்த நல்ல விஷயங்களும் நடக்கவில்லை என்றும் உன் வாழ்க்கையில் நீ கேட்டது எதுவும் கிடைக்கவில்லை என்றும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சற்று தெளிவாக நீ புரிந்து கொள்ள தொடங்கு. என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, கஷ்டங்களை கொடுத்தவர்கள் யார், அவர்கள் எல்லாம் இதற்கு முன்னால் உன்னால் எந்த நன்மையை பெற்றவர்கள், இவர்கள் வாழ்க்கையில் நீ என்னென்ன சந்தர்ப்பங்களில் எல்லாம் உதவிகளை செய்தாய், இப்பொழுது உனக்கு ஒரு சிறு பிரச்சனை வந்தவுடன் அவர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி மாறிக்கொண்டிருக்கின்றது, உனக்கு ஒரு ஆபத்து என்று வரும்பொழுது திரும்பி பார்க்க கூட நினைக்காமல் ஓடி ஒளிகின்றார்கள் அல்லவா, இதையெல்லாம் நீ எப்பொழுதும் கவனத்தில் வைத்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் முதலில் உன் மனதிற்குள் தெளிவாக நின்று விட்டது என்றால் அதன் பிறகு எதுவாக இருந்தாலும் அது உனக்கு என்னவென்பதனை தெளிவாக உணர்த்திவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அது என்னவென்று புரிய வைத்துவிடும். என் குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது.
ஆனால் இந்த கருப்பன் அடையாளம் காட்டி கொடுக்கின்ற இவர்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டு நான் சொல்கின்ற விஷயத்தை இவர்களுக்கெல்லாம் கொடுப்பதை நீ நிறுத்திவிட வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் உனக்கு நல்ல நேரம். இல்லை என்றால் நான் தருகின்ற நல்ல நேரத்தை கூட நீ வேண்டாம் என்று விட்டு விடுகிறாய் என்றுதான் அர்த்தமாகிவிடும். இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய மனநிலையில் இல்லை என்றால் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஆபத்திலிருந்து யாராலும் உன்னை காப்பாற்றிவிட முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமான தீர்வினை நீ கற்றுக்கொண்டாயானால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதற்கு பின்னால் இந்த வாழ்க்கை உன்னை என்னவாக ஆக்கிக் கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு கிடைப்பது எல்லாம் இது நாள் வரையிலும் உன்னை எந்த நிலைக்கு ஆளாக்கியது என்பதை புரிந்து கொள். உனக்கு கிடைத்த விஷயங்கள் எதுவுமே சரியில்லை எனும் பொழுது நீ கொடுப்பதனால் மற்றவர்களுக்கு நன்மை ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அது யாருக்கு இருக்கக்கூடாது என்பதனை இந்த கருப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவர்களிடத்தில் நீ ஒரு அன்பை எதிர்பார்த்தாலும் ஒரு உதவியை எதிர்பார்த்தாலும் உனக்கு கிடைப்பதில்லை. ஆனால் அதே நேரத்தில் யார் உன்னிடத்தில் வந்து உதவி என்று நின்றாலும், யார் உன்னிடத்தில் பாசம் காட்டுவது போல நடித்தாலும் அதை உண்மை என்று நம்பி நீ அள்ளி கொடுத்து விடுகின்றாய். எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ மற்றவர்களுக்கு கொடுக்க நினைக்கின்றாய். அதாவது ஒரு பண தேவை என்று ஒருவர் உன்னிடத்தில் வந்து நின்றால் உன்னிடம் இல்லை என்றாலும் கூட அதை நீ எப்படியாவது அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். அவர்கள் எப்படி கேட்டார்கள், எதற்காக கேட்டார்கள் என்று கூட தெரியாமல் கேட்டு விட்டார்கள் என்பதற்காக கண்மூடித்தனமாக அவர்களுக்கு உதவிகளை செய்து விடுகின்றாய். நீ செய்கின்ற இந்த உதவியினால் உனக்கு என்ன நல்லது நடந்திருக்கிறது என்று யோசித்து பார்த்தாயா? என் பிள்ளையே, இவர்கள் எந்த காலத்திலும் நீ உதவி என்று சென்று கேட்டிருந்தால் உனக்கு எந்த ஒரு உதவியையுமே செய்வதற்கு முன் வந்திருக்க மாட்டார்கள். அதை உனக்கு செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு பொழுதும் மனதும் இருப்பதில்லை என்பதுதான் உண்மை. இதை அப்பன் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதனால் முதலாவதாக யாருக்கும் எந்த ஒரு உதவியையும் செய்வதை நிறுத்து. காரணத்தோடும் தேவைகளுக்கு ஏற்பவும் ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலைகளையும் புரிந்து நீ ஒருவருக்கு உதவி செய்வது வேறு, வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைக்கின்ற இவர்களுக்கு நீ உதவி செய்வது வேறு. இதை எப்பொழுதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே உன்னிடத்தில் பதில் இருக்காது. ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி அவர்களிடம் கேட்டால் நன்றாக தெரியும். என் பிள்ளையே, உதவி என்பது யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் யார் உன்னை சோதிக்க நினைத்தாலும் அவர்களுக்கு அதனை செய்து தேவையில்லாத ஒரு உதவியை நீ வீணடித்து விடாதே. அதுபோல யாரிடத்திலும் சென்று ஒருபோதும் உதவி என்று கேட்டு நிற்காதே. இவர்கள் உன்னை அவமானப்படுத்துவதற்கு சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது நீ இவர்களிடத்தில் உதவி கேட்பாய், உன்னை அவமானப்படுத்தலாம் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் முன்னிலையில் என் குழந்தை நீ சற்று கவனமாகத்தானே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போலத்தானே நீ நடந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நீயோ இவர்கள் சொல்வது என்னவோ உண்மை போல நம்பி இவர்களிடம் சென்று உதவிகளை கேட்டு அவர்கள் தருவதாகச் சொல்லி சரியான நேரத்தில் உன் காலை வாரி விடுவதையே தனக்கு வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, இது போன்ற மனிதர்களிடத்தில் முதலில் பழக்கத்தை நிறுத்து. என்ன என்று கேட்டால் என்ன என்று பதில், அவ்வளவுதானே தவிர அதற்கு மேல் இவர்களிடத்தில் எந்த ஒரு உறவும் உனக்கு தேவை கிடையாது. என் குழந்தையே, அன்பை அள்ளி அள்ளி கொடுப்பதாக நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மையில் அந்த அன்பை பெறுவதற்குரிய தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா என்று ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்தாயா? நீ கொடுக்கின்ற அன்பினை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு தகுதி உள்ளவர்களாக இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் எத்தனையோ முறை உனக்கு எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகளில் உனக்கு பல உதவிகளை செய்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் உனக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு உதவிகளையும் இது நாள் வரையிலும் செய்தது கிடையாது. உனக்கு எத்தனை துன்பங்களை கொடுக்க முடியுமோ அத்தனை துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். யாராவது ஒருவர் உன்னை அவமானப்படுத்த வந்தால் அவர்களோடு சேர்ந்து கொண்டு இவர்களும் உன்னை அவமானப்படுத்தத்தானே துடிக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது முதலில் இவர்களுக்கு அன்பு என்பதையும் உதவி என்பதையும் கொடுப்பதை நிறுத்திவிடு. இதை நீ நிறுத்தினால் மட்டும்தான் இவர்கள் என்ன செய்தாலும் அது உனக்கு பெரிதாக தோன்றாது. இல்லை என்றால் நீ மிகவும் பலகீனமாக மாறிவிடுவாய். அன்பு என்ற பெயரைச் சொல்லி உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வெறுக்க வைத்து விடுவார்கள். உன்னை ஏமாற்றுவதையே அவர்களின் குறிக்கோளாக வைத்திருக்கும் பொழுது நீயும் ஏமாந்து போவதையே எப்பொழுதும் மனதில் வைத்திருக்காதே.
நல்லபடியான வாழ்க்கையை, நல்லபடியான சூழ்நிலையை எப்பொழுதும் உருவாக்கிட வேண்டும் என்றால் இது போன்ற மனிதர்களை நம்புவதை முதலில் நிறுத்திவிட்டு உனக்கு எது சரி என்று தோன்றுகின்றதோ, உனக்கு எது வாழ்க்கை என்று தோன்றுகின்றதோ அதை மட்டும் சரியாக நினைவில் கொண்டு உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதையே கொடுக்கும் என்பதனை நீ நம்பிக்கொண்டிருந்தால் போதும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது இன்னமும் உனக்கு புரியவில்லை. யாரும் எடுத்துச் சொல்வதற்கு ஆள் இல்லாதவர்கள் கூட சற்று விழிப்போடு இருக்கின்றார்கள். ஆனால் உனக்கு உன் அப்பன் கருப்பன் நான் ஒவ்வொரு முறையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவர்களின் குணங்கள் என்ன, இவர்கள் உன்னிடத்தில் எதற்காக பழகுகின்றார்கள், உன்னிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்பது அத்தனை தெளிவாக நான் சொல்லிவிட்ட பிறகும் கூட நீ மீண்டும் மீண்டும் இவர்களின் முன்னிலையில் அவமானப்பட்டு கொண்டு நிற்காதே. முதலில் இவர்களுக்கு கொடுப்பதை நிறுத்து. நிச்சயமாக இவர்களின் சுயரூபம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உதவி என்று கேட்டு வரும் பொழுது அவர்களுக்கு நீ உதவிகளை செய்து கொண்டிருந்தாயானால் அவர்கள் யார் என்பது உனக்கு தெரியாது. அவர்களின் தேவைக்கு நீ உதவி செய்யாமல் ஒரு முறை எதிர்த்து மறுத்து நின்று பார். அப்பொழுது அவர்களின் சுயரூபம் என்னவென்று உனக்கு தெரியும். அப்பொழுது இந்த கருப்பன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் என்னவென்பது உனக்கு நிச்சயமாக புரியும். அப்பன் எதனால் உன்னை எச்சரிக்கிறான்? இது போன்ற மனிதர்களிடத்தில் எதற்கு இப்படி எல்லாம் இருக்க வேண்டும்? ஒரு அன்பை கொடுப்பதனால் என்னவாகிவிடப் போகின்றது? ஒரு உதவியை செய்வதனால் என்னவாகிவிடப் போகின்றது என்று நினைக்கின்ற உனக்கு அந்த உதவி அவசரத்தில் கிடைக்கவில்லை எனும் பொழுது அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள இதை மட்டும் நீ செய்து பார் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். கொடுப்பதை நிறுத்து, மற்றவர்களின் உண்மையான முகம் என்னவென்று தெரியும். நீ செய்வதை நிறுத்திவிட்டு முடியாது என்று ஒரு முறை சொல்லிப்பார். இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு முதலாவது எதிரி நீயாகத்தான் இருப்பாய். இத்தனை காலமும் நீ செய்தது எல்லாம் ஒன்றுமே இல்லாததாக அந்த நொடியில் மாறிவிடும். நீ எங்கு செய்தாய், எப்பொழுது செய்தாய் என்று உன்னையே கேள்வி கேட்பார்கள். அந்த மனநிலைக்கு அவர்கள் மாடி விடுவார்கள். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உன்னை நான் நிறுத்தச் சொல்கின்றேன். அதனால்தான் இவர்களுக்கு எதையும் கொடுக்காதே என்று சொல்கின்றேன். நீ நிறுத்திய பிறகும் கூட, நீ எந்த உதவிகளையும் செய்யாமல் இருந்த பிறகும் கூட ஒருவர் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உன்னை தேடி வருகிறார்கள், உனக்காக நிற்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் உண்மையான உறவுகள். இதுதான் இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ கண்டுபிடிப்பதற்கு உனக்கு கிடைத்த மிகச் சிறந்த வழி. மேலும் மேலும் தேவையில்லாது அவமானப்படுத்துகின்றவர்களுக்கு மத்தியில் மட்டும் என் பிள்ளை சிக்கி விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். இவர்கள் எண்ணங்களை உண்மையாக்கி விடாதே. இவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை ஒருபொழுதும் நடத்த நீ அனுமதிக்காதே.
உனக்கு இன்னல்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க இவர்களுக்கு மனம் வருகின்றதல்லவா? அதனால் இனிமேலாவது இவர்களை தெரிந்து கொண்டு நீ புரிந்து நடந்து கொண்டாயானால் உன்னுடைய சந்தோஷங்களை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். அதிலும் குறிப்பாக இவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய். என் குழந்தையே, கருப்பனின் அன்போடு இந்த வாழ்க்கை உனக்கு சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நான் சொல்வதை செய்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வருவதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். உனக்கு புரியும் நம் வாழ்க்கையில் எது நிஜம் எது பொய் என்று. இது ஒன்றுதானே இத்தனை காலமும் உனக்குள் இருக்கின்ற குழப்பம். இப்பொழுது நான் உனக்கு இந்த குழப்பத்தை தீர்க்கின்றேன் அல்லவா? இதன் பிறகு என் பிள்ளை எந்த நிலையிலும் எதுவும் எனக்கு தெரியாது, இவர்களை பற்றி நான் அறியவில்லை, இவர்கள் இப்படி ஏமாற்றுவார்கள் என்று நினைக்கவில்லை என்றெல்லாம் சொல்லக்கூடாது. என் பிள்ளையே, விழித்துக்கொள். வாழ்க்கை அதிகமான போட்டிகளுக்கு நடுவில் சென்று கொண்டிருக்கின்றது. இங்கு யார் யார் எதை முந்தி செய்கிறார்களோ அவர்கள்தான் பிழைத்துக் கொள்வார்கள். யார் யார் புத்தியோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் பிழைத்துக் கொள்வார்கள். அன்பென்ற பெயரில் இங்கு நாடகம் ஆடுகின்றவர்களுக்கு மத்தியில் சிக்கிக் கொண்டவர்கள் ஒரு நாளும் எந்த விஷயத்திலும் இருந்து தப்பிக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். மாட்டிக்கொண்ட பிறகு அதிலிருந்து வெளிவருவது கடினம் அல்லவா? அதனால் எந்த நேரத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள பழகு. நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாமுமே உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் அது நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன வாக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாவற்றையும் எதிர்நோக்கி நீ பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. என்றும் அப்பன் உன்னோடு இருக்கிறேன் என்பது உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் நிச்சயமாக இனிமேலாவது உன்னை தெளிவடைய வைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளைக்கு என்றுமே நல்லதே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.